இங்கே வந்து நம்ம ப்ராஜெக்டை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி press and media and to all the teams here. First and foremost, I would like to, இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் வந்து ஆப்வியஸ்லி ஆர்யா பிரதர் வந்து நிறைய பேசியிருக்காரு அதை பற்றி, அண்ட் ஆல்சோ ப்ரொடியூசரும் பேசியிருக்காரு. One of the biggest strengths இந்த இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் ஒரு ப்ராஜெக்ட் வந்து is definitely the A D team. So I would like to thank the A D team who night and day அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த ப்ராஜெக்டை பிரமாதமாக கொண்டு வரதுக்கு. They only been the bridge. ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு நடுவில் அவங்க தான் பிரிட்ஜாக இருந்திருக்காங்க. So the A D team, thank you so much for making this an amazing experience. Yes, I see you all guys like smiling. Thank you. Uh, definitely after that also the uh, the production team, the art department team, எல்லாமே uh, came together and supported each other to make இந்த ப்ராஜெக்டோட ஸ்கேலே வேற லெவலுக்கு கொண்டு போயிட்டாங்க. நான் எதிர்பார்த்ததை விட ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு மடங்கு மேலே போயிருக்கலாம்னு சொல்லலாம். அண்ட் கேமராமேன் அருள் சார், அவரும் அவரும் அவ்வளோ ஒர்க் பண்ணி ஒரு ஒரு ஃப்ரேமையும் அவ்வளோ பிரம்மாண்டமாக காட்டியிருக்காரு. And to mention also the costume department, Uthra Menon ma'am and and team, Durga and Miru, made every character so believable. அவ்வளோ லைவ்லியா, அவ்வளோ ரியலிஸ்டிக்காக காட்டியிருக்காங்க. ப்ளஸ் அதுக்கு ஒரு எலிமெண்ட் ஆஃப் ஸ்டைலும் கொடுத்துருக்காங்க. So thank you guys so much. And and overall I want to thank Silva master. எங்க இருக்கீங்க மாஸ்டர்? உண்மையா my entire travel in this movie, more than with my director or with uh, Arya brother, all my co-actors, was with uh, Silva master தான். அவர் தான் என் கூடவே டிராவல் பண்ணிட்டு என்ன ஃபைட் சீக்வன்ஸ், என்ன ஸ்டண்ட் சீக்வன்ஸ், என்ன ப்ராக்டிஸ் பண்ணணும், என்ன ரிஹர்ஸ் பண்ணணும், என்ன சேஃப்டி பார்க்கணும், அதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டே இருந்தாரு. And that was the biggest blessing for me. எனக்கா ஸ்டண்ட் எப்படி வேணாலும் இமேஜின் பண்ணலாம், பட் அந்த ஸ்டண்ட்டை வந்து ஒரு ஒரு சேஃப்டி மெஷரும் அதை யோசிச்சுட்டு பண்றது தான் ஒரு ஒரு ஆர்டிஸ்டுக்கு சேஃப்டி தான் முக்கியம். அண்ட் சில்வா மாஸ்டர் வந்து எல்லா ஆர்டிஸ்டும் அவ்வளோ சேஃப்டியாக பார்த்துக்கிட்டாரு. அண்ட் கிரியேட்டிவ்லி ரொம்ப இன்வால்வ்டா இருந்தாரு, which was very nice. எனக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம பாடி லாங்குவேஜ்க்கு ஒரு மாதிரி இருந்தாலும் அவர் அந்த ஸ்டைலிஷ் எலிமெண்ட் வந்து மிஸ் பண்ணாம அவ்வளோ பியூட்டிஃபுல்லா ஹேண்டில் பண்ணியிருக்காரு. ஸோ சில்வா மாஸ்டர், நீங்க எனக்கு ஒரு பெரிய பேக் போனா இருந்தீங்க படத்துல. Thank you so much. Is also my favourite. And also coming to my co-stars, my lovely co-stars, all uh, all of them. Uh, let me start with uh, Anagha, Athulya, and Raiza. All three of you are amazingly wonderful. I I think அவ்வளோ டெடிகேஷன் போட்டிருக்காங்க. அண்ட் ஈச் ஒன் அவங்கவுங்க கேரக்டருக்கு ஒரு ஒரு சின்ன ஸ்பெஷலைஸ்டு டிஃப்ரென்ஸ் கொண்டு வந்திருக்காங்க, and which is very nice. எனக்கா be it Anagha, who is very vulnerable, ஒரு ஒரே ஒரு சீன் தான் எனக்கு அவங்க கூட இருந்துச்சு. ரொம்ப வல்னரபிளா நடிக்க வேண்டியதா இருந்துச்சு அவங்க. பட் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அதை கேரி பண்ணி கேரி பண்ணியிருந்தாங்க. அதுல்யா அண்ட் ரைசா வந்து I had different equations with each of them. ஆனா each one of them pulled off the character so beautifully. And லாஸ்ட்ல வந்து ஆர்யா பிரதர் சொன்ன மாதிரி தேர் ஹார்ட் ஒர்க், அந்த லாஸ்ட் ஆக்ஷன் பிளாக்ஸ்க்குலாம் அவ்வளோ ஒர்க் பண்ணியிருந்தாங்க. I saw them rehearsing day and night, day and night, அந்த மாதிரி போனாங்க. So hats off to you guys. You guys really fantastic. I don't think uh, many people will put that much effort into a sequence like that. And uh, coming to uh, one of my favorites, uh, மஞ்சுவரியார் ma'am, you are uh, absolutely beautiful and stunning in this movie. And uh, starting இருந்து till the very end வந்து உங்க transition and the de- சின்ன சின்ன detailing that you gave your character has been phenomenal. And uh, definitely uh, I'm a huge fan of you. Uh, first time I've been starstruck actually. அவங்க போய் பபபான் ஆயிட்டேன் அவங்க கிட்ட பேச முடியாம. So uh, thank you for that experience also. Um, coming to uh, one of my other favorite actors, சரத்குமார் sir. We just finished a movie together and immediately we started this film. And என் கூடவே ஒர்க் பண்ணும்போது எனக்கு என்னன்னு தெரியல, ஒரு ஒரு ஃபாதர் ஃபிகராகவே இருந்திருக்காரு என் கூட. And he's always been that fun best friend that you can tell anything to and also very supportive. ஆனா ஒர்க்குன்னு வரும்போது அவர் வந்து சிங்கம் மாதிரி மாறிடுறாரு. பயங்கரமா இருக்கும் அவர் கூட ஒர்க் பண்றதுக்கு. என்ன ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருந்தாலும் அவர் அவ்வளவு தைரியமா இறங்கிடுறாரு. In fact, I think you are more fitter than I am, sir, டெஃபினட்டா. So thank you for being someone that I can look up to for sure. And coming to one of my my all-time big brothers of this industry வந்து ஆர்யா brother. From day one when I entered this industry வந்து I've always been fascinated with him. I think I have a small man crush on you, என்னன்னு தெரியல. அது அது வந்து I've always seen ஆர்யா as one of the most dedicated, most hardworking and most stylish looking actors ever. And இந்த படத்துல வந்து அவர் கூட ஒர்க் பண்ற எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது எனக்கு I was really excited. ஆனா போய் அந்த ஃப்ரேம்ல போய் பாக்குறேன், அவர் இவ்வளவு பிரம்மாண்டமா ஹியூஜா ஒரு ஒரு ஹல்க் மாதிரி இருந்தாரு. ஆக்சுவலா பாக்குறது நான் அவர் அவர் பார்த்தோன்னே மிரண்டுட்டேன், ஐயோ இவர் கூட நடிக்கணும், என்ன இவ்வளவு பெருசா இருக்காரு அப்படின்ட்டு. பட் that hard work அவர் போட்டதுக்கு, அந்த அந்த உடம்பை மெயின்டைன் பண்றதுக்கு, அவர் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் அந்த ப்ராஜெக்ட் டெடிகேட் பண்ணி ஒர்க் பண்ணியிருந்தோம். ஆனா அந்த மாதிரி ஒரு பாடி மெயின்டைன் பண்றதுக்கு ரொம்ப டிஃபிகல்ட். எனக்கு அந்த டயட்டும் மெயின்டைன் பண்ணி ஆகணும், சீட் பண்ணவே முடியாது, டெய்லி ஒர்க் அவுட் பண்ணணும். நம்ம எவ்வளவு ஸ்டண்ட் சீக்வன்சஸ் அந்த மாதிரி ஷூட்லாம் போய் டயர்டா இருந்தாலும் போய் ஒர்க் அவுட் பண்ணி தான் ஆகணும். அண்ட் அது நான் டெய் என் கண்ணால பார்த்தேன். அதுதான் என்னால நம்ப முடியல. இன்ஃபேக்ட் ஒரு இன்சிடென்ட் சொல்லிடுறேன். தூத்துக்குடியில வந்து அந்த அந்த ஃபிளட் சிஸ்டம், அந்த ஃபிளட் வரும்போது நம்ம எல்லாரும் மாட்டிட்டு சரி இன்னைக்கு ரிலாக்ஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே டோர்ல இருந்து வெளியே எட்டி பாக்குறேன், ஆர்யா பிரதர் வந்து வாக்கிங் போயிட்டு இருக்காரு. அப்படியே அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கவுண்ட் பண்ணிட்டு இருக்காரு, ஜிம் எங்கன்னு கேக்குறாரு. சோ அவர் வந்து அவ்வளோ அந்த லெவலுக்கு டெடிகேஷன்ல இருக்கிறாரு. உண்மையா hats off to you bro. You are a role model for me. So thank you so much for showing me what it takes to be a great actor.
Coming to Manu Anand, my director, my friend, my guru. Thank you so much. Yes, my life guru, sorry, advice எல்லாம் இங்கே தான் போவேன் நான். ஸோ என்னன்னா, மனு ஆனந்த் வந்து he's been talking that he wants to work with me for a long time. நம்ம கொரோனா டைம்ல வந்து அசோசியேட் பண்ணோம் அசோசியேட் பண்ணோம் அப்படின்னு யோசிச்சிட்டே இருந்தோம். ஆனால் எப்படி அசோசியேட் பண்ணணும்னு தெரியல. திடீர்னு வந்து எனக்கு ஒரு ஸ்பெஷல் ரோல் இந்த மாதிரி கொண்டு வந்தாரு. அண்ட் உண்மையா எனக்கு இந்த மாதிரி ஒரு ரோல் என்னால் புல் ஆஃப் பண்ண முடியுமான்னு எனக்கு நம்பிக்கையே இல்லை. பட் எல்லாருமே ட்ரை பண்ணோம்னு சொல்லி சரின்ட்டு ஒரு டவுட்ல ஒத்துக்கிட்டேன். பட் மனு வந்து டே ஒன்ல இருந்து என் மேல ஒரு நம்பிக்கை வச்சு, இந்த ரோலுக்கு நீ தான் கரெக்டா செட் ஆவேன்ட்டு, நான் பண்ணதை விட எனக்குள்ள இருக்கிற ஒரு பொட்டன்ஷியலை பார்த்து தான் அவர் எனக்கு இந்த செலக்ட் பண்ணாரு. ஸோ ஹோப்ஃபுல்லி நான் வந்து இந்த ப்ராஜெக்ட்ல வந்து I fulfilled what you believe that I can do. So thank you so much for this opportunity and thank you for always guiding me the right way. Um, and coming to the hero of this program, Dhibu sir. <laughs> Thank you, thank you so much for giving us such amazing songs and B G M, like ஆர்யா sir சொன்ன மாதிரி இந்த மாதிரி ப்ராஜெக்ட் வந்து the main soul is the music. அந்த பல்ஸ் ஃபீல் பண்ண வைக்கிறது, அந்த சாங்ஸ், அந்த சவுண்ட் இன்ஜினியரிங் எல்லாமே அவ்வளோ டீட்டெயிலிங்காக இருக்குன்னா இவர் தான் பண்ணுவார். And from what I have seen, I am thoroughly and mind blown away. So thank you so much for such a surreal experience to really make நம்ம கேரக்டர்ஸ் எல்லாம் larger than life. And uh, and and last of all, I would like to say thank you for to Prince Pictures, Lakshman sir, Venkatesan sir. என்னை நம்பி இந்த எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு ப்ராஜெக்ட்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you for always trusting me, treating me with with a smile and kindness. So thank you so much for being such wonderful producers. I enjoyed myself on the set. I have no complaints whatsoever. This was amazing experience for me. And uh, thank you again, once again, to the press and media. Thank you for coming here and supporting us. ரொம்ப நேரம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். Thank you so much. Bye.